ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்துட்டு பிறந்தவங்க, சரிங்களா, பாடியவர்கள். அவர்களில் வந்து இப்போது அறுபத்தி மூணு நாயன்மார்களில், அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பன்னிரு ஆழ்வார்களில், இப்படி எல்லாத்துலேயுமே வந்து அவர்கள் வந்து கல்வியில் ஒரு ஞானம் பெற்றவர்களாக இருந்திருக்காங்க. இந்த ஈவேரா வந்த பிறகு தான் பெண்கள்லாம் வந்து வந்தாங்கன்றதே ஒரு ஒரு மோசடி, சரிங்களா? இப்போ நம்ம பார்க்குறோம்.
தொடர்ந்து அப்போ எல்லா கருத்திலுமே இப்படி தான் கட்டமைக்கிறாங்கன்றீங்களா?
இல்லை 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 அப்படி இல்லை இல்லை இந்த பீகாரை எடுத்துக்கங்க, சரிங்களா? பீகாரில் வந்து ஈவேரா இதுக்கு உதாரணமாக சொல்லலாம். இந்த இங்கே வந்து இவங்க கட்டமைச்சாங்களா, ஈவேரா வந்த பிறகு தான் வர்றத பிறகு தான் இல்லை. அப்போ பக்கத்து மாநிலம் கேரளா, அங்கே வந்து ஒரு தொண்ணூத்தொம்பது நூறு விழுக்காடு கல்வி அறிவு பெற்ற மாநிலம். அங்கே வந்து பெண்களும் வந்து எல்லோரும் படிச்சிருப்பாங்க. என்ன அப்போ அதுக்கு காரணம் ஈவேரா தானா? பக்கத்து மாநிலம் கர்நாடகா, அங்கேயும் வந்து தமிழ்நாட்டில் எவ்வளோ பெண்கள் படிச்சிருக்காங்களோ அந்தளவுக்கு படிச்சிருக்காங்க. அங்கே அதுக்கும் காரணம் அவர் தானா? புரியுதா?
ஆனால் பெரியாருக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் பெண்கள் பெருசாக கல்வியை கற்கலன்றாங்களே,
அதெல்லாம் அது வந்து இவங்க புடுற விடுற ரீ ரீலுங்க, இவங்க கட்டமைக்கிறது.
இவங்க கட்டமைக்கிறாங்க.
நான் நான் கேட்குறேன்ல, பக்கத்து மாநிலம், நான் ரொம்ப தூரமாக நான் ஜம்மு காஷ்மீர் போல் அசாம் போல், இங்கே பக்கத்து மாநிலம் ஈவேரானா யாருன்னு கேட்பாங்க, சரியா? பக்கத்தில் கர்நாடகாவில் போனால் ஈவேரா யாருன்னு கேட்பாங்க. அந்த மாநிலத்தில் வந்து பெண்கள் படிச்சிருக்காங்கன்னா அதுக்கு ஈவேரா காரணமா? இப்போது நம்ம இத்தனை நாற்பதுக்கு மேற்பட்ட பெண் புலவர்கள், இவ்வளோ பன்னிரு ஆழ்வார்களில் அறுபத்தி மூணு நாயன்மார்கள் எல்லாம் இப்படியெல்லாம் ஒரு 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 பாரம்பரிய ஒரு தொடர்ச்சி இருக்குது, அதுக்கு ஒரு வரலாறு இருக்குது. அந்த சார்ந்த தமிழ் இனத்திலிருந்து இந்த இந்த ஒரு வரலாறே இல்லாத ஒரு கன்னடர்கள், இந்த ஒரு வரலாறே இல்லாத மராட்டியர்கள் எல்லாம் வந்து பெண்கள் ப படிச்சிருக்கும் போது இவ்வளோ நீண்ட நெடிய வரலாறு இருக்கிற சமூகம் இந்த ஈவே ராமசாமி நாயுடுவால் தான் பெண்கள் படித்தாங்க, அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் இந்த ராமசாமி நாயுடுவால் தான் படித்தாங்கன்றது யார் ஏற்றுக்கிடுவாங்க? எந்த அறிவுள்ளவனும் ஏற்றுக்கிட மாட்டான்.